அவங்க கூட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பெற்றோர்கள் வந்திருக்கின்றார்கள் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறள் ஊழல் முறைகள் எல்லாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்களோ இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை தாங்கள் கற்பது மட்டுமல்ல இது போன்ற பொதுமேடையில வந்து திருப்பு திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்கூரினுடைய பயன் எடுத்து சொல்கிறான் அதனால் இந்த நிகழ்வில் பங்கேற்றதை என்னுடைய பாத்தியமாக பெருமையாக கருதுகின்றேன் நண்பர்களுக்கு அடுத்து கேள்வி நான் ஆக்சுவலா நான் பாஜக மாநிலத் தலைவர் அந்த இது தொடர்பாக வந்து பாரதி வந்து அவர்கள் வந்து உங்களுடைய பெயரை விட்டு செக் பண்ணியிருக்காங்க பல்வேறு கட்சிகளும் பல்வேறு நீங்கள் மாநிலத் தலைவராக இருக்கீங்க முதல்ல எல்லா நம்முடைய குடும்பம் எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லா நம்முடைய தலைவர்கள் தான் அதனால் ட்வீட்டில் எப்படி போட்டாங்க பேர் அப்படி சொன்னாங்க பேச்சு அப்படி சொன்னாங்க அதெல்லாம் யாரும் பொருட்படுத்த போவதில்லை அது அக்கா வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும் அது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் ஹெச்ராஜா அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் குன்னார் அவர்களாக இருக்கட்டும் தமிழிசை அக்காவாக இருக்கட்டும் எங்களுடைய ஒரே நோக்கம் பாரை ஜனதா கட்சி வளர்ச்சி பாதையில் எடுத்துச் சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் எந்த விஷயத்துல ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் அடுத்த எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார் வேங்கல் விவகாரத்தில் திருமாவளவன் எம்பி கூட அவர் இந்த மாதிரி தமிழக அரசு செயல்பட்டது இல்லைங்க ஒரு கருத்து தெரிவிச்சு இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு வேங்கை நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழகத்தில் கிடையாது யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அதிலே ஒருவர் இந்த மாதிரி நாங்கள் கலக்கப்போறோன்னு பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருங்க இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்க வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயம் இல்லை என்றால் எதற்காக சிபிஐ என்கூரிய தடுக்கிறது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழங்கில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐக்கு பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க உண்மையாலும் வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை ஏத்துக்கலாம் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏத்துக்கலாம் எதிர்கட்சிகள் நாங்கள் யார் ஏத்துக்கல ஏன் வேங்கை வயலில் இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கலாம் அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக

நான் திருப்பூர் அரசு விழாக்கள் நான் புத்தகக் கண்காட்சியில பார்த்தீங்கன்னா காந்திய குலதா ஆர்எஸ்எஸ்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க அது எப்படி பாக்குறது கேட்குற அன்னைக்கு திமுகவலும் சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசி தான் மக்கள் மனதுல ஒரு ஊரில் பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்குது நம்புறான் அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்லும் போது கிடையாது ஓகே